கூமாபட்டி அணியினருக்கு ஒரு புள்ளி.
அண்ணே நீங்க கொஞ்சம் வெளியே இருங்கண்ணே. மேட்ச் விளையாடுறவங்களை தவிர மிச்சம் கொஞ்சம் வெளியே இருங்கண்ணே. எதுக்கு இப்படி கும்பலா நின்றுக்கிட்டு இருக்கீங்க உள்ள?
அணியினருக்கு
வெளியே நின்னுங்கண்ணே. நம்ம கமிட்டி கொஞ்சம் பாருங்கண்ணே. கொஞ்சம் வெளியே நிக்க சொல்லுங்க. யாருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. கமிட்டி நம்ம என்ன என்ன செய்வீங்க? கொஞ்சம் வெளியே பார்த்துங்கண்ணே ஆளுங்க. கொஞ்சம் வெளியே போங்கண்ணே. கமிட்டி தவிர கொஞ்சம் வெளியே நின்னுங்க. வெளியே நின்று பாருங்க எல்லாருமே. யாரும் பார்க்க வேணாம்னு சொல்லல, கொஞ்சம் வெளியே நின்னுங்க. ஆள் பறக்கி போடுற வேலைக்கு நான் வரல.
ஒரு புள்ளி.
அண்ணே கொஞ்சம் நீங்க மேல நிக்கிற கொஞ்சம் வெளியே வாங்கண்ணே. அண்ணே கமிட்டி கொஞ்சம் பாரியா. ஏய் கையா கொஞ்சம் அங்கிட்டு வெளியே நான் தள்ளி நிக்க சொல்லுமே. கர்ணாரா
இரண்டு புள்ளிகள். குப்பணபுரம் அணியினருக்கு இரண்டு புள்ளிகள்.
என்ன மயிலாடுதுறை வினோத் வந்துட்டாங்கண்ணே. அருந்தர திருமணம் வாங்கினேன். ரவுண்டு செகண்ட் ரவுண்டுக்கு. அண்ணே திருமணம் வாங்கினேன். மயிலாடுதுறை வந்துட்டாங்கண்ணே.
அண்ணே கொஞ்சம் கம்பள சாயாம நின்னுங்கண்ணே. ட்ரம்மு கிட்ட கடைசி முக்குல சேவ் பண்ணினே.
உங்களை ஏற்ற ஆட வேண்டிய மயிலாடுதுறை வந்துட்டாங்கண்ணே. அண்ணே இதுதான் உங்களுக்கு இறுதி அழைப்புண்ணே. அருந்துறை திருமணம் வாங்கினேன்.
கூமாபட்டி அணியினர் இரண்டு புள்ளிகளும்.
நே இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் ஒன்றில் மணி பிராஸ் ஊர்குளம் மாரிமுத்து பிரான்ஸ் தூத்துக்குடி. அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே என்எம்ஜி பிராஸ் ஏ விவிஎஸ்சி பேராவட்டி. ஆளுல ரெண்டுக்கு வந்துருங்கண்ணே.
கடைசி ஐந்து நிமிடங்கள். களம் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் ஒன்றுல மணி பிராஸ் உவர்குளம் மாரிமுத்து பிரான்ஸ் தூத்துக்குடி.
களம் ஒன்றில் கூமாபட்டி அணியினர் நான்கு புள்ளிகளும் குப்பணபுரம் அணியினர் மூன்று புள்ளிகளும் எடுத்து களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர்.
ஆடு
குப்பணபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட். கூமாபட்டி அணியினர் ஐந்து புள்ளிகளும் குப்பணபுரம் அணியினர் மூன்று புள்ளிகளும் பெற்று ஆட்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். போனஸ் பாயிண்ட் குப்பணபுரம் அணியினருக்கு போனஸ் பாயிண்ட். கடைசி மூன்று நிமிடங்கள். களம் ஒன்றில் கடைசி மூன்று நிமிடம்.
தேர்ட் மயிலாடுதுறை அணிக்கு தேர்ட். முதல் களத்தில் ஆட்டம் முடிந்த மறுகணமே மணி பிரஸ் ஓர்குளம், அதை எதிர்த்து ஆட வேண்டிய மாரிமுத்து பிரான்ஸ் தூத்துக்குடி.
ஒன்றில் கடைசி இரண்டு நிமிடங்கள். தேர்ட் ரைட் கூமாபட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
லைன் நம்பர் கொஞ்சம் தெளிவா பாருங்கப்பா.
தேர்ட் ரைட் குப்பணபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
கொஞ்சம் விலகி வாங்க கமிட்டி, நீங்களே எப்படி குறுக்க நிக்காதீங்க, கொஞ்சம் விலகி வாங்க. ரெண்டு மயிலாடுதுறை நாலு.
களம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிடங்கள். குப்பணபுரம் அணி ஆறு புள்ளிகளும் கூமாபட்டி அணி
கையில வைங்க பிளேயர், கையில வைங்க.
குப்பணபுரம் அணி ஏழு புள்ளிகளும் கூமாபட்டி அணி ஆறு புள்ளிகளும் பெற்று ஆட்டத்தை அதிகரித்து கொண்டிருக்கின்றன.
Third right.
மீண்டும் ஒரு புள்ளி.
களம் இரண்டுல N M G brothers A Vicky team V V C V V S C Peravatti. களம் இரண்டுல அடுத்த இங்கே களம் இருக்க தயாரா இருங்க.
அணிகளும் சம புள்ளி எடுத்து ஆட்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன.
விக்கி டீம் விவிஎஸ்சி பேராவட்டி அடுத்து களம் ரெண்டு.